ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி வஞ்சிரம் மீனில் தாங்க குழம்பு செய்ய போகிறோம். வஞ்சிர மீன்னாலே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக ஆக்கிறதுக்கு நம்ம மசாலாலாம் வறுத்து அரைச்சி சேர்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மசாலா வறுத்துடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நான் ஒரு 8 வத்தல் சேர்த்துருக்குறேன், மிளகாய் வத்தல். நீங்கள் உங்கள் காரத்துக்கும் மீனுக்கும் தகுந்த மணிக்கு நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 8 வத்தல் சேர்த்துருக்குறேன். இப்போ அதை வறுத்து எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு வறுத்து விட்ருங்க. தனியாக வந்து கருகக்கூடாது, ஆனால் நல்லா பொரிஞ்சிருக்கணும். அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துட்டு இதே ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்துடலாம். இப்போ அதே கடாயிலே நம்ம ஒரு 7-8 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பூண்டு வதங்குறதுக்கு இந்த எண்ணெய் பத்தாது, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பூண்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது கூடவே ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்க விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிடலாம். நீங்கள் அம்மியில் அரைச்சி வச்சிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா. ஆனால் நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். முதல்ல நம்ம வந்து மிளகாவும் தனியாவும் சேர்த்துடலாம். ஏன்னா இது வந்து அரைகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் இல்லையா, அதனால் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. நல்லா பவுடர் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அரைப்படுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதை நம்ம முதல் சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியும் சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் குழம்புக்கு தேங்காய் சேர்க்குறதா இருந்தால் அந்த மசாலாலாம் வறுத்தீங்க பார்த்தீங்களா, அப்போவே தேங்காவும் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் லாஸ்ட்டாக கூட தேங்காய் அரைச்சும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் ஊற்றாம தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தேங்காய் பிடிக்குன்னா நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ புளி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இந்த புளியை கரைச்சி சாறு எடுத்துக்கலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. நான் போடுற மீனுக்கு இது கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாவுக்கும் இந்த புளிக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. புளி கரைச்சாச்சு, மசாலா அரைச்சிட்டோம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். இப்போ அதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன்.
இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 15-20 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளி இது கூட சேர்த்துருங்க. இது நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. கொஞ்சம் சட்டுன்னு நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலா இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் எண்ணெய் பிரிய விட்டுருங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல், அப்புறம் மிக்சி ஜார் அலசின தண்ணி, இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த தண்ணி எல்லாமே மொத்தமாக இப்போயே சேர்த்துருங்க. கொதிச்சதுக்கப்புறம் சேர்க்க வேணாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு தான் உப்பு சேர்த்தோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது நல்லா மூடி போட்டு நல்லா கொதித்து மசாலா நல்லா பச்சை வாடை போய் நல்லா கொதித்து வரட்டும். உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மிளகாய் வத்தல் காரம் பத்தலைன்னா நீங்கள் இந்த டயத்தில் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். மசாலாலாம் பச்சை வாடை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம மீன் துண்டுகளை சேர்த்துடலாம். நான் வந்து தலை, வால், வயிற்று பகுதி மட்டும் குழம்புல சேர்த்துக்க போகிறேன். நடு துண்டு எல்லாமே வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கிளற வேணாம், அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்பு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கொதிச்சு நல்லா ரெடி ஆகிடுச்சு. மீனுமே கரெக்டான சூட்டில் வெந்திருக்கு. மண் சட்டி வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாலுமே நல்லா சூடு நிற்கும். நீங்கள் ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா மீன் உடஞ்சிரும். அதனால் கரெக்டாக 5 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தழை தூவி அப்படியே மூடி வச்சுட்டிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. நல்லா டேஸ்ட்டான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். மீன் குழம்புனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அது இந்த மாதிரி மசாலாலாம் வறுத்து அரைச்சி சேர்த்து செஞ்சிங்கன்னா மீன் குழம்பு இன்னுமே ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, நிறையா மீன் குழம்பு ரெசிபிஸ் இருக்குது. சென்னை ஸ்டைல் மீன் குழம்பு, செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு, அப்புறம் நெத்திலி மீன்லேருந்து ஜிலேபி மீன் வரைக்கும் எல்லா மீன் குழம்பு ரெசிபீஸும் நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த மீன் குழம்பு ரெசிபி வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.